The Dictator படத்தில் Aladeen character எப்பெல்லாம் பேசுகிறாரோ அவரோட ஆள்கட்டி விரலை ஏதோ பிஸ்டல் மாதிரி தூக்கிக்கிட்டே தான் பேசுவார். இதை பல தடவை நம்ம படத்தை பார்க்கும்போதெல்லாம் கவனிச்சிருப்போம், ஆனால் ஏன்னு புரிஞ்சிருக்காது. இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலி கியூபாவோட real life leader mister Fidel Castro அவரோட மோஸ்ட் ஆஃப் the ஸ்பீச்சில் நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்க முடியும். அவர் ஆள்காட்டி விரலை காட்டி காட்டியே தான் வந்து பேசுவார். அதை பேரடி மாதிரி ஜோக் பண்ணுறதுக்காக படத்தில் அதை போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு ஸ்டெப் இறங்கி பேசும்போது மட்டுமே இல்லாமல் சும்மா அலாதீன் நின்றுட்டு இருந்தால் கூட அவரோட லெஃப்ட் ஹேண்டோட ஆள்காட்டி விரல் ஸ்டாண்ட் அவுட்ல இருக்கும். சேம் டு சேம் லிபியாவோட டிக்டேட்டர் மிஸ்டர் Muammar Gaddafi அவர் உயிரோட இருக்கிற வரைக்கும் அமேசானியன் காட்ஸ்ன்னு சொல்லிட்டு சில பொண்ணுங்களை ஆர்மி சோல்ஜர் மாதிரி எங்கே போனாலும் கூடவே கூட்டிகிட்டு போவார். ஆனால் மீடியா பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணுங்க ஒன்றும் ஆர்மி சோல்ஜர்ஸ்லாம் கிடையாது, பர்சனல் அபியூஸ்க்காக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த விபச்சாரிகள் அப்படின்னு பேசப்படுது. அவங்களோட இன்ஸ்பிரேஷன் தான் படத்தில் நம்ம பார்த்த அலாதீனோட வெர்ஜின் காட்ஸ். அண்ட் கத்தாரில் ஆனா அல்தனின்னு ஒரு பிரின்ஸ் இருக்கிறாரு. அவர்கிட்ட நிறைய தர்க்குவாய்ஸ் கார் இருக்குது. அவர் எங்கெல்லாம் போறாரோ பரேட் மாதிரி எல்லாத்தையுமே கொண்டு போவாராம். இதோட இன்ஸ்பிரேஷன் தான் அலாதீன் அமெரிக்காக்குள்ள வரக்கூடிய பரேட் சீன்.